விஜயாவை வேலைக்காரியா மாத்துற ஸ்ருதியோட பிளான், உஷாரான மீனா, மனோஜ் கிட்ட உளர்ன ரோகிணி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் முத்து யதார்த்தமாக திருமண வாழ்க்கை அண்ட் மனைவி வந்ததுக்கப்புறமா அந்த வாழ்க்கை எப்படி மாறுது அப்படிங்கிறத காரில் வர கஸ்டமர் கிட்ட பேசிக்கிட்டே வராரு. அப்போது பைக் ஓட்டிட்டு வந்த மீனா முத்துவோட காரில் இடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா முத்து அண்டு மீனா ரெண்டு பேருமே ஒருத்தங்களை ஒருத்தங்க தெரியாதபடி சண்டை போட்டு ட்ராமா பண்ணுறாங்க. இதை அந்த தெருவில் இருக்கிறவங்களே வேடிக்கை பார்க்கும்போது அந்த இடத்துக்கு டிராஃபிக் போலீஸ் வந்துடுறாங்க. அவர் வந்து திட்டும்போது முத்து, இது என்னுடைய மனைவி மீனா தான், சும்மா தான் நாங்கள் சண்டை போடுற மாதிரி நடித்தோம், வேற எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்கள அனுப்பி வைக்கிறாரு. அதுக்கப்புறமா காரில் இருந்தவர், இவங்க தான் அவங்க மனைவியா, பேயாட்டம் ஆடுவாங்கன்னு சொன்னீங்களே, அவங்க இவங்க தானா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. இதை கேட்ட மீனா, நான் பேயாட்டம் ஆடுறேனா அப்படிங்கிற மாதிரி சொல்லி கோவப்பட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா முத்து மீனாவை சமாதானப்படுத்துறதுக்காக ஒவ்வொரு விஷயங்களா சொல்லி வீட்டுக்கு போகும்போது அல்வா வாங்கி கொடுத்து மீனாவை சமரசம் பண்ணிடுறாரு. இதுக்கு இடையில முத்து வாங்கிட்டு வந்த அந்த கொசுவலையை கட்டிலில் மாட்டினப்போ ஸ்ருதி வந்து பார்க்குறாங்க. அப்போது அங்கே விஜயா இருக்கிறதுனால ஸ்ருதி டிராமாவை தொடர விதமாக, இது என்ன நடு வீட்டுக்குள்ளே இப்படி அசிங்கமாக ஒரு கொசுவலை தொங்கிக்கிட்டு இருக்குது, இதில் தூசி வந்து அதிகமாக படியுமே, அப்படின்னா இங்கே இருக்கிறவங்களுக்கு டஸ்ட் அலர்ஜி வர்றதுக்குமே வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி மீனாவை திட்டுறது போல ட்ராமா பண்ணுறாங்க. உடனே விஜயாவும் சேர்ந்து, ஆமா ஸ்ருதி, இந்த மீனா தேவையில்லாத வேலை தான் பண்ணுறா, நீ எதுக்கும் டென்ஷன் ஆகாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. அப்போ விஜயா, ஸ்ருதி வேலைக்கு போயிட்டு வந்திருக்கா, டீ போட்டு கொடு அப்படிங்கிற மாதிரி மீனா கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு ஸ்ருதி, அவங்க ஒன்றும் எனக்கு டீ போட்டு தர தேவையில்லை ஆண்டி இந்த மாதிரி சொல்ல, மீனாவோ நான் ஏன் அவங்களுக்கு டீ போட்டு கொடுக்கணும், அவங்களுக்கு வேணும் அப்படின்னா அவங்களே போட்டு குடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா விஜயா ஸ்ருதி கிட்ட, நீ போட தேவையில்லை, நானே உனக்கு போட்டு தரேன் அப்படிங்கிற மாதிரியா டீ போட்டு ஒவ்வொரு வேலையாக செஞ்சு வேலைக்காரியாக மாறுறாங்க. ஸ்ருதியை பொறுத்தவரை இந்த பாயிண்ட்டை வச்சுக்கிட்டு விஜயாவை வேலை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டாங்க. எது எப்படியோ விஜயா அதிகாரத்திலிருந்து மீனா கொஞ்சம் தப்பிச்சு உஷாராயிட்டாங்க. அடுத்ததாக ரோகிணி ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அம்மாவை பார்த்துக்கிறதுனால மனோஜ் கிட்ட ஃபோன் பண்ணி, வித்யாவோட வீட்டில் இருக்கிற எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, அதை முடிச்சுட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி போய் சொல்கிறாங்க. ஆனால் இது எதுவுமே தெரியாத வித்யா மனோஜோட ஷோரூம் போயிட்டு ரோகிணியை பார்த்து பேசுறதுக்காக போயிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா ரோகிணி வித்யாவுக்கு கால் பண்ணி, நான் அம்மாவை பார்க்கறதுக்காக ஊருக்கு வந்திருக்கேன், அதனால மனோஜ் கிட்ட உன்னோட வீட்டில் நான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா பொய் சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வித்யா, இது முன்னாடியே சொல்ல மாட்டியா, நான் இப்போ உன்னை தேடி உன்னோட கடைக்கு தான் வந்திருக்கேன், மனோஜ் வேற என்னை பார்த்துட்டானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ரோகிணி, எனக்கு கால் பண்ணாமல் நீ ஏன் வந்த அப்படிங்கிற மாதிரி வித்யாவை திட்டின நிலையில் எப்படியாச்சும் மனோஜ் கிட்ட பேசி சமாளிச்சுடு அப்படிங்கிற மாதிரி ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அடுத்ததா மனோஜ் வித்யா கிட்ட, ரோகிணி உன் கூட உன்னோட வீட்டில் இருக்கிறதா இப்போ தானே கால் பண்ணி சொன்னா, நீ என்ன இங்கே இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டு கேள்வி கேட்குறாரு.
அதுக்கு வித்யா சரியாக பதில் சொல்லாமல் மனோஜ் கிட்ட உளறிக்கிட்டே அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. இதனால மனோஜுக்கு சந்தேகம் வந்துருச்சு. ஆனாலும் வீட்டுக்கு வரும்போது ரோகிணி மனோஜ் சமாளிக்கிற விதமாக பொய் பித்தலாட்டத்தை ரெடியாக கைவசம் வச்சுருப்பாங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த சீரியல் பார்க்குற நாம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.